வணக்கம் நேர்களே, புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது. இன்று நாம் மிகவும் முக்கியமான ஒவ்வொரு கனடா வாழ் தமிழர்களுக்கும் கனடாவுக்கு வர துடிக்கின்ற புதியவர்களுக்கும் தெரிய வேண்டிய சில சட்ட மாற்றங்களை பற்றி, அரசினுடைய முடிவு மாற்றங்கள், கொள்கை மாற்றங்களை பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கனடாவில் புதிய பல சட்டங்களும் விதிமுறைகளும் அமுலுக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லணுமென்றால் உங்களுடைய வரி, உங்களுடைய வங்கி கணக்கு, ஏன் கனடாவுக்கு புதிதாக வரப்போகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை வரைக்கும் எல்லாவற்றிலேயுமே பெரிய மாற்றங்கள் வந்திருக்கின்றது. சில மாற்றங்கள் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக நடுத்தர மக்களுக்கான வரி குறைப்பு, அதாவது மிடில் கிளாஸ் டேக்ஸ் கட். ஆனால் அதே நேரத்திலே சில அதிர்ச்சியான செய்திகளும் இருக்கின்றது. குறிப்பாக இமிகிரேஷன் மற்றும் ஸ்டூடெண்ட் விசா விஷயத்திலே அரசாங்கம் மிகவும் கடுமையான சில முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். இந்த வீடியோவிலே 2026 அமலுக்கு வர இருக்கின்ற ஒவ்வொரு சட்டத்தையும் அது உங்களை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக அலசி ஆராய போகின்றோம். குறிப்பாக பில் C3 மூலமாக குடியுரிமையில் என்ன என்ன மாற்றங்கள் வந்திருக்கின்றது, மாணவர் விசா எவ்வளவு குறைந்திருக்கின்றது, வங்கியினுடைய NSF கட்டணங்களில் என்ன புதிய ரூல்ஸ்கள் வந்திருக்கின்றது, இப்படி அனைத்தையும் பார்க்க போகின்றோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதிலே முதலிலே நாங்கள் பார்க்க போவது எல்லோரும் எதிர்பார்த்து இருந்த அதே சமயம் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய விடயமாக இருக்கின்ற இமிகிரேஷன் கட்ஸ், அதாவது குடியேற்ற குறைப்பு. கனடிய அரசாங்கம் தன்னுடைய 2026 2028 குடியேற்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள், அதாவது இமிகிரேஷன் லெவல் பிளான்ஸ். இதில் மிகவும் முக்கியமான விடயம் என்னவென்றால் முன்னாடி இருந்ததை விட இப்போது மிகவும் அதிகமாக அந்த இலக்கங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றது. நிரந்தர குடியிருப்பாளர்கள், அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ஸை பொறுத்தவரையிலே 2024 கனடா 4,83,000க்கும் அதிகமான புதிய பிஆர்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் 2025 அது 3,95,000 குறைந்தது. இப்போது 2026 அந்த எண்ணிக்கை இன்னும் குறைந்து வரும் 3,80,000 பேருக்கு மட்டும்தான் பிஆர் கொடுக்க போகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஷிஃப்டாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ், வேலைக்காக தற்காலிகமாக கனடா வருபவர்களை எப்படி சொல்லுவார்கள். 2025 இதனுடைய இலக்கு 3,67,750 இருந்தது. ஆனால் 2026 இதை 2,30,000 குறைத்திருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால் வெளிநாட்டு ஊழியர்களுக்கான வாய்ப்புகள் கணிசமாக குறைய போகிறது. அதே போல இருக்கிறதிலேயே மிகப்பெரிய லார்ஜஸ்ட் கட் எது அப்படி என்று சொன்னால் சர்வதேச மாணவர்களுக்கு வைக்கப்பட்ட ஆப்பு. அதாவது கனடாவுக்கு படிக்க வர வேண்டும் என்று நினைக்கின்ற மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. 2024 கனடா 3,60,000 விசாக்களுக்கு அனுமதி கொடுத்தது. 2025 அது 4,37,000 உயர்ந்தது. ஆனால் 2026 வெறும் 1,55,000 புதிய மாணவர் விசாக்களை மட்டுமே வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் 2027-28 இது இன்னும் குறைந்து 1.5 லட்சமாக மாறப்போகிறது. ஆகவே நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவுக்கு அப்ளை பண்ற ஐடியாவில் இருந்தீர்கள் என்று சொன்னால் காம்படிஷன் மிகவும் அதிகமாகவே இருக்க போகிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதே போல தொலைந்த கனேடியர்களுக்கான குடியுரிமை, citizenship for the lost Canadians, இதுதான் ஒரு முக்கியமான விடயம். அதாவது இது ஒரு நல்ல செய்தியாகவும் பார்க்கப்படும் கனடாவிலே இரண்டாம் தலைமுறையாக இருப்பவர்களுக்கு. அதாவது லொஸ்ட் கனேடியன் அப்படி என்று சொல்லப்படுகின்ற கனடாவுக்கு வெளியே பிறந்தவர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கின்றது. நவம்பர் மாதம் பில் C3 அப்படி என்கிற ஒரு சட்டத்திற்கு ஒப்புதல் கிடைத்தது. இது 2026 தான் அமலுக்கு வருகிறது. இது என்ன சொல்கிறது அப்படி என்று சொன்னால், கனடிய பெற்றோர்கள் அவர்கள் வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும், அவர்களுக்கு வெளிநாட்டில் குழந்தை பிறந்திருந்தாலும் அல்லது தத்தெடுத்திருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கும் கனடிய குடியுரிமை வழங்கப்படும். இதுவரை 2009 கன்சர்வேட்டிவ் கட்சி கொண்டு வந்த சட்டத்தினால் இது முடியாமல் இருந்தது. அந்த 2009 சட்டம் இப்போது அரசியலமைப்புக்கு எதிரானது என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் இருக்கின்றது. அந்த பெற்றோர்கள் சப்ஸ்டான்சியல் கனெக்ஷன் டெஸ்ட் அப்படிங்கிற தேர்விலே பாஸ் பண்ண வேண்டும். அதாவது குழந்தை பிறப்பதற்கு முன்னாடியோ அல்லது தத்தெடுப்பதற்கு முன்னாடியோ அந்த பெற்றோர் குறைந்தது 3 வருடங்களாவது கனடாவில் வசித்திருக்க வேண்டும். இதன் மூலமாக கனடாவுக்கு வெளியே பிறந்த சுமார் 1,15,000 பேர் குடியுரிமை பெற தகுதி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த விடயம்தான் பார்த்தோமாக இருந்தால், இது அங்கே கனடாவிலே இருக்கின்றவர்களுக்கு பொக்கெட்டை பாதிக்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது டேக்ஸ். 2026 மிடில் கிளாஸ் டேக்ஸ் கட் அல்லது நடுத்தர மக்களுக்கான வரி குறைப்பு அமலுக்கு வருகிறது. இது ஜூன் மாதமே அறிவிக்கப்பட்டது. 2025 வரியாண்டுக்கான கணக்கிலும் இது எதிரொலிக்கும். ஆனால் விவரமாக பார்த்தோமாக இருந்தால், யாரெல்லாம் வருடத்திற்கு $57,375 அல்லது அதற்கும் குறைவாக சம்பாதிக்கிறீர்களோ அவர்களுக்கு தனிநபர் வருமான வரி விகிதம், அதாவது பர்சனல் இன்கம் டேக்ஸ் ரேட் குறைக்கப்பட்டிருக்கிறது. முன்பு இது 15% இருந்தது. 2025 வரியாண்டுக்கு இது 14.5%ஆகவும், 2026 மற்றும் அதற்கு பிறகு வரப்போற ஆண்டுகளிலே இது 14%ஆகவும் குறையும். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், நான் 57,375 டாலர்ஸுக்கு மேலே சம்பாதிக்கிறேன், இதில் எனக்கு என்ன லாபம் இருக்கிறது அப்படி என்று சொல்லி நீங்கள் நிச்சயமாக கேட்கலாம். கண்டிப்பாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நீங்கள் 2025 77,375 டாலர்ஸ் சம்பாதிக்கிறீர்கள் என்று வைப்போம். அதிலே முதல் 57,375 டாலர்ஸ் உங்களுக்கு குறைக்கப்பட்ட 14.5% வரிக்கு உட்படும். மிகுதி இருக்கின்ற 20,000 டாலர்ஸுக்கு தான் 20.5% வரி வரும். இதனால் சுமார் 22 மில்லியன் கனேடியர்கள் பயனடைவார்கள். ஒரு தனிநபருக்கு $420 வரையும் தம்பதிக்கு $840 வரையும் மிச்சமாகும். அதேபோல வரி சம்பந்தமாக இன்னும் இரண்டு முக்கியமான விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று ஆட்டோமேட்டிக் டேக்ஸ் ஃபில்லிங். 2026 வரியாண்டு முதல் குறைந்த வருமானமுடைய சுமார் 1 மில்லியன் கனேடியர்களுக்கு கனடா ரெவென்யூ ஏஜென்சி தானாகவே வரியை தாக்கல் செய்ய போகிறார்கள். இதனால் Canada child benefit, GST, HST credit போன்ற சலுகைகள் சரியாக போய் சேரும். இரண்டாவது, ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ், அதாவது புதிதாக வீடு வாங்குபவர்களுக்கு, குறிப்பாக 1 மில்லியன் மதிப்புள்ள புது வீடு அல்லது புதுப்பிக்கப்பட்ட வீடு வாங்கினால் GST அல்லது மத்திய அரசினுடைய HST வரியினுடைய பகுதி தள்ளுபடி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்சமாக $50,000 வரைக்கும் ரிபேட் கிடைக்கலாம். இதற்கான சட்டம் இன்னும் முழுதாக பாஸ் ஆகவில்லை. ஆனால் இது ஒரு முக்கியமான முன்மொழிவாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நம்முடைய வங்கி கணக்கு. மார்ச் 12, 2026 முதல் வங்கிகள் வசூலிக்கின்ற NSF fees, அதாவது நான் சஃபிஷியன்ட் ஃபண்ட் ஃபீஸ், தற்போது ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. அந்த ஃபண்ட் ஃபீஸுக்கு ஒரு செக் வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போதெல்லாம் அக்கௌண்ட்ல பணம் இல்லாமல் செக் ரிட்டர்ன் ஆனால் $45 முதல் $48 வரை சார்ஜ் பண்றாங்க. இது சாமானிய மக்களை ரொம்பவே பாதிக்குது. இனிமே இந்த கட்டணம் வெறும் $10 மட்டும்தான் என்று சொல்லி சட்டம் வருகிறது. அது மட்டுமல்ல, உங்க அக்கௌண்ட்ல $10க்கு குறைவாக ஓவர் டிராஃப்ட் இருந்தால் வங்கி எந்த கட்டணமும் வசூலிக்க கூடாது. அதுபோல 2 பிசினஸ் நாட்களுக்கு ஒரு முறைதான் இந்த கட்டணத்தை வசூலிக்க முடியும். இது தனிநபர் மற்றும் ஜாயிண்ட் அக்கவுண்ட்களுக்கும் பொருந்தும், பிசினஸ் அக்கவுண்ட்களுக்கு அல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கனடா ஸ்ட்ராங் பாஸ், இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். டிராவல் பண்ண பிடிக்கின்ற நபர்கள் அதிகமாக இதை பயன்படுத்தி இருப்பார்கள். ஸோ இந்த கனடா ஸ்ட்ராங் பாஸ் பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவுடனான கனடாவினுடைய உறவு தற்போது சுமாரான நிலையில் தான் இருக்கின்றது. இந்த நிலையிலே உள்நாட்டு சுற்றுலாவை ஊக்குவிக்க இது கொண்டு வரப்பட்டது. தேசிய பூங்காக்கள், மியூசியங்கள், VIA ரயில் பயணம், இது எல்லாமே இனி தள்ளுபடியிலே கிடைக்கும். 2026 சம்மர்ல இது திரும்ப கிடைக்கின்றது. ஆகவே கனடா ஸ்ட்ராங் பாஸுக்கு அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். அதே போல 2024 தொடங்கப்பட்ட நேஷனல் ஸ்கூல் ஃபுட் ப்ரோக்ராம் இப்போது நிரந்தரமாக்கப்படுகிறது. இதிலே 4 லட்சம் குழந்தைகளுக்கு உணவு வழங்குவதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கின்றது. இறுதியாக அரசாங்கத்தினுடைய கொள்கைகளிலே சில மாற்றங்கள் வர இருக்கின்றது. அதாவது பை கனேடியன் பாலிசி, அதாவது கனேடிய பொருட்களை வாங்குவோம் என்கின்ற கொள்கை 2026 வசந்த காலத்திற்குள் இது முழுதாக அமலுக்கு வரும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளுக்கு பதிலடி கொடுக்கிற வகையிலே கனேடிய எஃகு, அலுமினியம் மற்றும் மரப்பொருட்களை அரசாங்கம் கொள்முதல் செய்து நம்முடைய ஊரிலேயே வேலை வாய்ப்பை காப்பாற்றப் போகிறார்கள். அடுத்தது பார்த்தோமாக இருந்தால் அரச ஊழியர்களுக்கான ஒரு செய்தி. அதாவது ஜனவரி 15 முதல் மத்திய அரசு ஊழியர்கள், அதாவது ஃபெடரல் பப்ளிக் சர்வீஸ் எம்ப்ளாயீஸ் முன்கூட்டியே ஓய்வு பெற விண்ணப்பிக்கலாம். யாருக்கெல்லாம் 50 வயதுக்கு மேலே இருக்கின்றதோ, குறைந்தது நீங்கள் 10 வருடம் சர்வீஸில் இருந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் இதுக்கு நீங்க தகுதி பெறுவீர்கள். அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்காகத்தான் இது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. முடிவாக பார்த்தோமாக இருந்தால் 2026 கனடாவிலே இவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கின்றது. ஒரு பக்கம் வரி குறைப்பு, வங்கி கட்டண குறைப்பு சாமானியர்களுக்கு நிம்மதி தரக்கூடிய விடயங்களாக இருந்தாலும், மறுபக்கம் குடியேற்ற குறைப்பு, விசா கட்டுப்பாடுகள் மாணவர்களுக்கும் வெளிநாட்டு ஊழியர்களுக்கும் பெரும் சவால்களை கொண்டு வர இருக்கின்றது. இந்த மாற்றங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? குறிப்பாக மாணவர் விசா குறைப்பு பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது சரியான முடிவா போன்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்டிலே விரும்பினால் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. அதே போல உங்கள் நண்பர்கள், குறிப்பாக கனடா வரணும் என்று ஆசைப்படுகின்ற உங்கள் நண்பர்களுடன் இதை ஷேர் பண்ணுங்க. அதே போல அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திக்கும் வரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ச்சியாக அப்டேட்ஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.